இங்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழறதுக்கே பல ஆசைகளை இழக்க வேண்டி இருக்கு. உண்மையாய் இருந்து பார், உலகம் புரிந்துவிடும். பணமின்றி பழகி பார், உறவு புரிந்துவிடும். நேர்மையாய் நடந்து பார், வாழ்க்கை புரிந்துவிடும். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். எப்பொழுதும் மலிவாக கிடைப்பதால் தான் சில நேரங்களில் நீங்கள் மதிக்கப்படாமலேயே இருக்கிறீர்கள். அவ்வப்பொழுது அரிதாகவும் இருங்கள், அப்பொழுதுதான் நீங்களும் ஒருவராக தேடப்படுவீர்கள். முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்களே நினைத்து பார்க்காத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். பிரச்சனையை கூட சமாளித்து விடலாம். ஆனால் பிரச்சனையே இல்லாதது போல் உறவுகள் முன் சமாளிப்பதுதான் பெரும் பிரச்சனை. கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கும் போதே ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வருது. நம்ம வார்த்தைக்கே மதிப்பு தராதவங்க வாழ்க்கையில முக்கியத்துவம் தருவாங்கன்னு நினைக்கிறது நம் முட்டாள்தனம். நாம் எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி எடை போட்ட வண்ணம் இருக்கிறோம். நம்மையும் பிறர் எடை போடுவார்கள் என்பதை நினைத்து பார்ப்பதில்லை. நரி நாய் வேஷம் போடலாம், ஆனால் அதால் நன்றியோடு இருக்க முடியாது. எதை கண்டு ஒரு மனிதனுக்கு சிரிப்பு வருகிறதென்று கவனி, அவன் எப்படிப்பட்டவன் என்று மிக நன்றாக தெரிந்து கொண்டு விடலாம். புழுவாய் இருக்கும் வரை தள்ளி நிற்கும் உலகம் பட்டாம்பூச்சி ஆன பின் ரசிக்க வர்ணிக்க பிடிக்க பின்தொடர்கிறது. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே, காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். போலியாக பேசுவதும் பிடிக்காது, பொய்யாக பேசுவதும் பிடிக்காது. நான் நானாக இருந்தாலே என்னவோ என்னையும் சிலருக்கு பிடிக்காது. சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் பெரும்பாலும் அடிமையாகவே இருப்பான். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. அதுபோல் தரம் கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்களே அதிக துன்பம் அடைகிறார்கள் வாழ்க்கையில். தொல்லையாக இருக்கும் அன்பில் பெரும்பாலும் பொய் இருப்பதில்லை. இதை புரிந்து கொள்ள அளவிற்கு எவருக்கும் குணம் இருப்பதில்லை. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனா ஏமாத்துனவங்களை ஜெயிக்காம விடக்கூடாது. இறுதியில் நமக்கு உதவியாக இருப்பார்கள் என்று யாரையும் நம்பிவிடாதே. இங்கு மனிதனின் மனம் ஒரு நிலையில் இருக்காது என்பதை மறந்து விடாதே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும்.
என்னை பிடிக்காதவர்களை வெறுக்க எனக்கு நேரமில்லை. ஏனென்றால் என்னை பிடித்தவர்களை நேசிப்பதில் நான் பிஸியாக இருக்கிறேன். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் பால் கெட்டு போகாது. அதே போலதான் நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். உண்மை மட்டுமே பேசினால் உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். தங்கத்தில் செப்பு போல கொஞ்சம் பொய்யும் கலந்தால்தான் புகழ் கிடைக்கும். டேய், நீ சீக்கிரம் வீட்டுக்குள்ள போடா, உங்க டீச்சர் தெருவில் போறாங்க, பார்த்துட்டாங்கன்னா நீ லீவு போட்டதை பற்றி கேட்பாங்க. பாட்டி, முதல்ல நீ உள்ள போ, நீ மண்டைய போட்டதா சொல்லித்தான் நானே லீவு போட்டேன். என்னிடம் வரும்போது அழுது கொண்டே தான் வருகிறார்கள். என்னை விட்டு பிரிந்த பிறகு என்னுடைய நினைவுகளால் அழுது கொண்டே இருக்கிறார்கள். இப்படிக்கு பள்ளிக்கூடம். மனிதனுடைய பேச்சு தான் அவன் எண்ணங்களை வெளிப்படுத்தும் கண்ணாடி. தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம், ஆனால் வெற்றி அடைய ஒரே வழி உழைப்பு தான். பணமா பாசமான்னு கேட்டால் எல்லோரும் பாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்கே பணம்தான். நிம்மதி வேண்டும் என்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை யாரும் கைவிட நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். கடந்து போன நிமிடத்தை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகின்ற அளவிற்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கடலுக்கு ஒப்பானது. தோல்விகளுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் மறைந்திருக்கின்றன. ஆதலால் தோல்விகளை கண்டு அஞ்சாதே.